இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இந்த வாழைத்தார்களை வந்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே அவங்களுடைய கஷ்டம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். இதில் வந்து இவங்க படுறது கஷ்டமா, இல்லை இந்த வாழைத்தார்களை வந்து விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்துலேருந்து இவங்களுக்கு குத்தகைக்கு விட்டுருக்கிற அந்த விவசாயி இதோட கஷ்டத்தை சொல்கிறதா, இல்லை அது அவ அவரோட நிலைமையை நினச்சி பரிதாபப்படுறதான்னு தெரியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து மூணு தார் வந்து தூக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் எவ்வளோ வெயிட்டுங்கிறதையும் சொல்லுவாங்க, நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ணக்கூடிய அந்த தில்லாலங்கடி வேலைகளை பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மூணு தார் வைக்கிறாங்க. மூணு தார் வச்சுட்டு அந்த மூணு தாரை தூக்கும் போதே வந்து பாருங்கள், அடுத்து ஒரு தாரை வைக்கிறாங்க. அடுத்து ஒரு தாரை வைக்கும்போது அதை வெயிட்டு போடாமலே அப்படியே தூக்கி விட்டுருந்தாங்க. சில சமயங்களில் ரெண்டு தாரையும் வச்சு தூக்கி விட்றாங்க. இப்படி பண்ணுனா எந்த விவசாயிக்கு வந்து லாபம் எடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். ம் ஒரு விவசாயியோட வயிற்றுல வந்து இவ்வளோ தூரம் அடித்து அவங்க வந்து இப்படி லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? ம் ஒரு வாழையை வந்து அவங்க ஒரு வாழையை வந்து இப்போ த வளர்த்து அதுலேருந்து தாரை எடுத்து அதை வந்து நல்ல ஒரு முறையில் வந்து விற்கணுங்கும்போது அது அவங்களுக்கு அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்கிறது அதை உருவாக்கின அந்த விவசாயிக்கு தான் தெரியும். ஏன்னா அதில் அவ்வளவு கஷ்டம் இருக்குது. அவங்க அந்த வாழை நடுறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த நான் வாழை நடுறதுக்கு முன்னாடி தொழு உரம் போடணும், அப்புறம் அதை கன்றுகளை விலைக்கு வாங்கிட்டு வரணும், அதை கான்ட்ராக்ட் பேஸில் நட்டதுக்கு சம்பளம் கொடுக்கணும், திரும்ப ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா உரம் வைக்கணும், டெய்லி தண்ணி விடணும். இவ்வளவு கஷ்டங்களை வந்து அந்த ச சந்திச்சு தான் வந்து இந்த இவ்வளோ பெரிய வாழைத்தார்கள் வந்து அந்த க விவசாயி வந்து உருவாக்குறாரு. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லி சொல்லியிருக்கிறோம். இதை வந்து நம்ம குத்தகைக்கு விடுறது நல்லதா, இல்லை நம்மளே மார்க்கெட்டுக்கு அனுப்புறது நல்லதான்னு சொல்லி நம்ம தனியாக பேசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த விவசாயி வந்து இதை குத்தகைக்கு விட்டுருக்கிறாரு. அந்த குத்தகைக்கு விட்ட இதை வந்து அவர் வந்து எப்படி வந்து அந்த வாழைத்தார்களை வந்து எடை போடுறாரு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? இதை வந்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. நல்லா பாருங்கள். மூணு தாரை தூக்கி வைக்கிறான். தூக்கி வச்சுட்டு அந்த பாருங்கள், ஒரு தாறு, ரெண்டு தாறு, மூணு தாறு, அடுத்த தாறு மேலே ஆகி போதா நாலு தாறு. ம் அடுத்து திரும்ப பாருங்கள், எடை போடும்போது அடுத்து ரெண்டு தாரை இப்போ தூக்கி வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு தாரை தூக்கி வைக்கிறாரு. கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாரு பார்த்தீங்களா. அடுத்து ஒரு தாரை தூக்கி தூக்கி வச்சுருக்கிறாரு. இப்போ மூணு தாரம் எடை போட்டாங்க. இப்போ ஒரு தாரை தூக்கி விட்டுட்டாரு. அவர் ஒரு தாரை ஸ்பீடாக தூக்குதாரு, இவர் ஒரு தாரை தூக்கிதாரு, நாலாவது தாரை தூக்கி விட்டுட்டாரு. இப்போ அந்த திரும்ப அந்த அஞ்சாவது தாரையும் தூக்கிட்டாரு. அப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து தில்லுமுள்ளு பண்ணுறாங்கன்னு. இப்படி பண்ணால் என்ன பண்ண முடியும்? ம் இந்த இதை வந்து இது எதுக்காக வேண்டி போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் வந்து இவருக்கு நடந்துருச்சு, இதனால இவர் இந்த விவசாயி வந்து பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்லாம் கிடையாது. இது மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இது மாதிரி நீங்கள் குத்தகைக்கு விட்டீங்கன்னா எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் பக்கத்தில் இருந்து கண்காணிங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு அதில் உள்ள வந்து இவங்க பண்ணுற வந்து இதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இதில் நீங்கள் லாபம் வந்து ஒரு காலமும் எடுக்க முடியாது. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பீங்க, அவன் வந்து ஒரே நாளையில் மொத்த லாபத்தையும் கொள்ளையாக அடிச்சுட்டு போயிடுறான். அதனால் வந்து பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு விவசாயியும் சரி இதை வந்து பக்கத்திலே இருந்து கண்காணிங்க. எவ்வளவோ வந்து இந்த இந்த வாழையோட விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த மகசூல் காலம் எடுக்கிறதுக்கு பதிமூணு மாதம் ஆகும். நேந்திர வாழையெல்லாம் பதிமூணு மாதம் ஆகும். இந்த பதிமூணு மாதம் வளர்த்தவங்களுக்கு இந்த குத்தகைக்கு விட்டு இவங்க இப்போ எடை போடும்போது உங்களால் கண்காணிக்க முடியலையா? அதை நினைக்கும் போது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால நீங்கள் பக்கத்தில் இருந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அதில் இருந்து உங்களுக்கான வருமானத்தை நீங்கள் எடுக்க முடியும். மு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி குத்தகைக்கு விடதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக வந்து மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு அனுப்ப பாருங்கள். நீங்களே போய் இல்லைன்னா அந்த சந்தை சந்தை கடைக்கு போங்க, போய் நாங்களே அனுப்பி விட்றோம்னு சொல்லுங்கள். வண்டியை பிடிங்க, ஆளை கூப்பிட்டு அனுப்பி விட பாருங்கள். அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல லாபம் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு காலம் லாபத்தை எடுக்க முடியாது. இப்போ பாருங்கள், பக்கத்தில் அந்த விவசாயி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இவங்க எவ்வளோ தூரம் வந்து லேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவர் பார்க்குறாருங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு இலையில எடுக்கிறதும் அப்படியே கொஞ்சம் டைம் எடுக்கிறதும் அங்கிட்டு தூக்கி வைக்கிறதும் இங்கிட்டு தூக்கி வைக்கிறதுமா லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அவர் கண்ணை சந்த நேரத்தில் திரும்பவும் அந்த மாதிரி மறுபடியும் அவங்க தில்லாலங்கடி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இது இப்படி இருக்கிறத என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோவில் வந்து நிறைய விவசாயிகளை விவசாயத்தை பற்றி பதிவு செஞ்சுருக்கிறோம், கால்நடைகளை பற்றி பதிவு செஞ்சுருக்கிறோம். கால்நடை வளர்க்கிறது எப்படி, விவசாயம் வந்து முறையாக பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத விவசாயிகள்கிட்டயே வந்து நேரடியாக அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துருக்கிறோம். நன்றி, வணக்கம்.